வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல வெறும் ஏழு பக்கம் படிச்சா போதும், நூறு சதவிகிதம் ஒரு கேள்வி உறுதி அப்படின்றதுக்கு சூப்பரான ஒரு ப்ரூஃபோட இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம Syllabusல ஒரு தலைப்பு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த தலைப்பு தொண்ணூறு சதவிகிதம் பழைய புக்கில் மட்டும்தான் இருக்கு. லேட்டஸ்ட் கொஷினும் பழைய புக்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றத வீடியோட எண்டில் சொல்கிறேன். முதல்ல கொஞ்சம் ப்ரூஃப் பார்த்துருவோம். இங்கே பாருங்க, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இது வந்து பார்த்தீங்கன்னா புறநானூர்லையும் மணிமேகலையும் இருக்கும். இது அப்படியே டைரக்டாக ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்கான். அந்த கேள்வி இந்த P D F ஓட எண்டில் இருக்கு, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த பேராகிராஃப் வரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மருந்தென வேண்டுவோம் யாம் காக்க, இது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் வந்திருக்கும். இது அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலையும் ரெண்டாயிரத்தி பதிமூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இப்போ நான் இங்கே வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த கேள்வி P D F ஓட எண்டில் இருக்கு, சரிங்களா? நான் என்னென்னா ஒரு பேராகிராஃப் படித்தா அந்த பேராகிராஃப் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத இங்கே ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கேன். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்களேன், நெக்ஸ்ட் இங்கே கூட பாருங்க, நோய்க்கு முதல் காரணம் உப்பு. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் எயிட்ல கேட்டிருப்பான். அப்படியே நவுந்து வரேன். இதுல பாருங்க, இங்க கூட நீரின்றி நீரின்றி அமையாத உலகம், இது வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூல கேட்டிருக்காங்க. சூப்பரு. அதுக்கப்புறம் இந்த பேராகிராஃப் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாருங்க, ஔவையார் சொல்லியிருப்பாங்க மீதுன் விரும்போர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு லைனை மட்டுமே ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெகுலராக கேட்டு வச்சிருக்கான். அது எப்படி கேட்டிருக்கான்னு நீங்களே பாருங்க. அதுக்கப்புறம் இதே பேராகிராஃப்ல காலை மாலை உலவி அப்படின்னு வந்து ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி எழுதியிருப்பாரு. அதை புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டு வச்சிருக்கான். சூப்பர்ப்பா. அதுக்கப்புறம் இதே பேராகிராஃப்ல திருமூலருடைய நாலு லைன் கொடுத்துருக்கான் பாடல். அதுல ஃபர்ஸ்ட் லைன் வந்து உடம்பார் அழியின் உயிராய் அழிவார். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூல கேட்டிருக்கான். சூப்பர். இதுக்கு அடுத்த லைனு திடம்பட மெய்ஞானம் அப்படின்னு இந்த லைனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டான். அப்போ உடம்பார் வள வளர்க்கும் உபையை அறிந்தே, இந்த லைன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல கேட்டுருவான். அடடா. அப்போ இந்த பாருங்க, அப்ப இந்த இந்த ஒரு பேராகிராஃப்லயே நீங்களே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்கான். மூணு எக்ஸாமில் ஒரே பேராகிராஃப்லேயே கேட்டு வச்சிருக்கான். அதுவும் நமக்கு ஒரு கீ பாயிண்டே கிடைக்குது. அடுத்தது என்ன லைன் கேட்பான்றது. ஏன்னா இங்க பாருங்க, கவிமணிதும் நாலு லைன் இருக்குது, அதில் முதல் லைன் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்கான். அதே மாதிரி திருமூலர்லையும் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு லைன் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டால் இன்னும் ரெண்டு லைன் வெயிட்டிங்ல இருக்குது, அது ஃபியூச்சர்ல கேட்டுருவான். சூப்பர்பா. இப்படி செலக்ட் பண்ணி படிச்சிங்கன்னா தான் வரக்கூடிய குரூப் டூல நம்மளால ஈஸியா நூற்றுக்கு நூறு வாங்க முடியும். நம்ம எதிர்பார்த்துட்டு போகலாம், இதாயா கொஷின் அப்படின்றத. இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கான ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சார் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும் தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த நம்பருக்கு ஆணாக இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் டூக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஆக்சுவலி இது மூணாவது நோட்ஸ், உணவே மருந்து நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள் கொடுத்தாச்சு. இதில் என்னன்னா ஒரு மூணு எக்ஸாம் கொஷின் நாங்கள் பார்க்கல. திடீர்னு வெரிஃபை பண்ணும்போது பார்த்தா மூணு குரூப் டூவில் கேட்டிருக்கான். அடக்கடவுளை, இது ரொம்ப முக்கியமாச்சே அப்படின்னு நாங்கள் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம் நோட்ஸை. சரிங்களா? ஆல்ரெடி நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருந்தாலும் இதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க, ஏன்னா கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? சூப்பர். இங்கே என்ன அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் நம்ம Syllabus எடுத்துக்கிட்டா பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து பத்தொன்பதாவது தலைப்பா உணவே மருந்து நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினெட்டு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினேழு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினாறு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினஞ்சு குரூப் டூல ஒரு கேள்வி. கடந்த பத்து வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் எழுத போறோம் இல்லையா, அதுல பதினாலு எக்ஸாமில் மட்டும்தாங்க கேட்கல, மீதி எல்லா எக்ஸாம்லையும் ஒரு கேள்வி கேட்டது கேட்டபடியே இருந்துட்டு இருக்கான். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையும் இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்பான். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தலைப்பு முழுக்க முழுக்க பழைய புத்தகத்துல தாங்க இருக்கு. அதுதான் முக்கியமான ஹைலைட்டு. ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உணவே மருந்து அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். அதுக்கடுத்தது நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படின்ற இன்னொரு சாப்டர் இருக்கும். இந்த ரெண்டு சாப்டர் தான் இவன் Syllabus லேயே கொடுத்துருப்பான். புது புக்கில் எங்கன்னா இருக்குன்னா கொஞ்சோண்டு இருக்கு. அது எங்கன்னு கேட்டா எயித்து நியூ புக்கில் தமிழர் மருத்துவம் அப்படின்னு கொடுத்துருப்பான். அதில் கொஞ்சம் பாடல் வரி இருக்கு, அதையும் நான் இதாக கூட அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம புத்தகத்தில் இருக்கிற நோட்ஸ் தான் எடுத்து கொடுத்துருக்கேன், வேற எதுவுமே கொடுக்கல. ஒவ்வொரு பேராகிராஃபும் கொடுத்துருக்கேன். இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாடல் வரிலாம் வேற கலரில் கொடுத்துருக்கேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. குரூப் டூ பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி அவன் என்ன பண்ணுறான்னா பாடல் வரி தான் முக்கியமாக கேட்டிருக்கான். அதனால நீங்கள் அதை முக்கியத்துவம் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு உணவே மருந்துன்னு இருக்கு இல்லையா, இந்த சாப்டரில் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா நான் அப்படியே கொஞ்சம் நவுத்திட்டே வந்துடுறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சூப்பர், மூணு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இதோ பாருங்க, இங்கே அடுத்த சாப்டர் நோய் தீர்க்கும் மூலிகைகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்டு வச்சிருக்காங்க. அந்த கேள்வி நான் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். இதில் முக்கியமான சூப்பர் எவிடன்ஸ் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையும் கிழாநலியை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருப்பான், மஞ்சள் காமாலைக்கு. ஸோ அதுவும் பழைய புக்கில் தான் கேட்டிருக்கான். அப்போ நமக்கு தெளிவாக தெரியுது, பழைய புக்கு படித்தாவே போதும் இந்த யூனிட்டுக்கு. சரிங்களா? ஸோ அதையும் நான் கொடுத்துருக்கேன்னா இங்கே பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்தெந்த எக்ஸ் அதாவது இதில் கடந்த பத்து வருஷ எக்ஸாமையும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். எப்படின்னா இப்போ தூதுவளையின் பயன்கள்னு இருக்கா, இதில் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு டிஎன்பிஎஸ்சி, ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் எயிட்டு, ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ. ஸோ எப்படி பாருங்க, எல்லா கொஷினும் அட்டாச்மெண்ட் பண்ணி அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் வித் ஆன்சர், கொஷின் ஆன்சர் மாதிரி இங்கே வேற கலரில் கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் கடந்த பத்து வருஷ கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். அதில் போய் எழுதி பாருங்க, ஆப்ஷனோட கிடைக்கும். சரிங்களா? அப்படியே கீழே பாரு, கீழே வந்தால் சூப்பராக அழகாக ரெடி பண்ணியாச்சு, போதும். சரிங்களா? இதில் இதோ பாருங்க, இதுதான் இதுவும் அப்டேட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஷின்ஸை வித்து ஆப்ஷனோடையே இணைச்சிருக்கேன். இதை அப்படியே பார்த்துங்க, ஒரு அஞ்சு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான்ப்பா. கண்டிப்பாக இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அப்டேட் பண்ணதால தான் இது வந்து கொடுத்துட்டேன். சரி, வீடியோவே கொடுத்துட்டேன். இது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணாலும் இதை டவுன்லோட் பண்ணிங்க. சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, இந்த Telegram குரூப் லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழவே பிடிஎஃப்னு இருக்கும். கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா தெரியும், P D F அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செக் கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போயிட்டா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கே டைம் ஓடும், பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ இது மாதிரி ஏதாவது நாங்கள் மிஸ் பண்ணிட்டா கூட உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். அதனால தான் உங்களை சப்ஸ்கிரைபிள் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்க சொன்னேன். ஏன்னா நீங்கள் இந்த நோட்ஸ் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருந்தாலும் இப்போ இதில் வந்து அப்டேட் பண்ணதை எப்படி தெரிஞ்சுப்பீங்க? ஸோ அதுக்கு சப்ஸ்கிரைபிள் பண்ணாதான். சரிங்களா? புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன சொல்கிறது, அவ்வளோதான். சரிங்களா? அப்பப்போ தான் டெய்லி வீடியோ போடுறோமே, அதில் பேசிக்கலாம். Bye brother and sister.